Hello friends, welcome back to my channel Cook with Me. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்ல டேஸ்டியான mutton liver pepper fry எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு அரை கிலோ அளவுக்கான ஈரலை இந்த மாதிரி நல்லா கட் பண்ணிட்டு குட்டி குட்டியாக சாப் பண்ணிட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு 250 கிராம்ஸ் அளவுக்கான சின்ன வெங்காயம் நல்ல ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும். ஒரு 6லேருந்து 7 பல் அளவுக்கான பூண்டை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு சின்ன தக்காளியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். மிளகு தேவைக்கு ஏற்ப மிளகு சேர்த்துக்கோங்க. தேவைக்கு ஏற்ப சீரகம், தேவைக்கு ஏற்ப சோம்பு, பிரிஞ்சி இலை, பட்டை சேர்த்துக்கோங்க. இது கூடவே கருவேப்பிலையை குட்டி குட்டியாக நான் கட் பண்ணிட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா இதில் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது கூடவே நல்ல ஒரு ரெஃப்ரெஷிங்கான ஃப்ளேவர் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொத்தமல்லி. இப்போ நம்ம ஒரு மிக்சர் ஜாரில் மிளகு, எடுத்து வச்சிருக்கக்கூடிய சீரகம் இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது இப்போ நம்ம நல்லா பவுடரியான டெக்ஸ்சர் வர்ற அளவுக்கு மிக்சர் ஜாரில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கிரைண்ட் பண்ணிட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பவுடரியான கன்சிஸ்டன்சி உங்களுக்கு இருக்கணும். இப்போது நம்ம இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போது ஒரு கடாய் எடுத்துகிட்டு அதில் கடாய் கூட நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடாகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய சோம்பு, பிரிஞ்சி இலை, பட்டை தாளிப்புக்காக நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இந்த ஒரு ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய 250 கிராம் 250 கிராம் அளவுக்கான சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்குங்க. உங்களோட சாப்பாட்டில் சூப்பரான ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இது நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர், ஒரு பொன்னிறமாக வர்ற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டே இருங்க. நல்லா இந்த மாதிரி ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் உங்களுக்கு தெரியணும். அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், இஞ்சி பூண்டு விழுதை நல்லா இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதனுடைய இந்த பச்சை வாடை, ரா ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. நல்லா ரா ஸ்மெல் போகணுங்க. அது வரைக்கும் நீங்கள் நல்லா வதக்கிக்கோங்க. இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய ஒரு சின்ன தக்காளியை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி தனியாக, அதனுடைய தோல் தனியாக பிரிஞ்சு வரணும். ஒரு தக்காளி தான், அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கோங்க.
இந்த ஒரு ஸ்டேஜில் கொஞ்சமான அளவுக்கு ஒரு சிட்டிகை அளவுக்கான மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூடவே நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு எடுத்து வச்சுருக்கக்கூடிய கருவேப்பிலையை இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையில் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. கருவேப்பிலை சாப்பிடாதவங்க கூட இந்த ஒரு பெப்பர் ஃப்ரையோட சுத்தமாக சாப்பிட்ருவாங்க. அந்த அளவுக்கு இது டேஸ்ட் கொடுக்கும். அதனால் நிறைய கருவேப்பிலையை நீங்கள் சேர்த்துக்கோங்க. நிஜமாக என்னை ட்ரஸ்ட் பண்ணி செஞ்சு பாருங்கள், கருவேப்பிலையை சுத்தமாக சாப்பிட்ருவாங்க சின்ன பசங்க கூட. இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய 1/2 கிலோ அளவுக்கான ஈரலை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஈரல் கொஞ்சம் வேகட்டும். ஈரலில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. உங்களோட இம்யூன் சிஸ்டமை பூஸ்ட் பண்ணும். வளர்கிற குழந்தைங்களுக்கு இது ரொம்பவே நல்லதுங்க. அவங்களோட க்ரோத்தை நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணும். லோ கார்ப்ஸ் டயட்டில் இருக்கவங்களுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இதில் அவ்வளோ அயன் இருக்குது. உங்களுடைய ஹேர்லேருந்து எல்லாத்துக்குமே இது ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக இதை ஸ்கிப் பண்ணிடவே பண்ணிடாதீங்க உங்களோட ஃபுட்டில். இப்போது ஈரல் நல்லா இந்த மாதிரி வெந்து வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். இது கூட நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். தேவைக்கு ஏற்ப உப்பை நீங்கள் சேர்த்துக்கோங்க. கல் உப்பு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அதனால நான் இது கூட கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இது கூட தேவைக்கு ஏற்ப தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ஈரல் நல்லா வெந்து வரும். அதனால இது கூட தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், நல்லா வேகட்டும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது ஒரு டெக்ஸ்சர்னாலேயும் இல்லை இதில் இது மாதிரி ஸ்மெல் வருது அப்படிங்கிறனால நிறைய பெரியவங்கலேருந்து சின்ன பசங்க இதை சாப்பிடவே மாட்டாங்க. ஆனால் நீங்கள் இப்படி செஞ்சு கொடுத்து பாருங்களேன், சுத்தமாக சாப்பிட்ருவாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. இது நல்லா நீங்கள் ட்ரஸ்ட் பண்ணுங்கள் என்ன. இப்போது நம்ம மிக்சர் ஜாரில் கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த ஒரு பவுடர் அது நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஈரல் நல்லா வேகட்டும். ஆல்ரெடி நீங்கள் தண்ணி சேர்த்தனால இது நல்லாவே வெந்து வந்திருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உண்மையாகவே இதில் இருக்கக்கூடிய கருவேப்பிலையிலேருந்து எல்லாமே நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அவ்வளோதாங்க, நல்ல டேஸ்டியான ஈரல் பெப்பர் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இதை செஞ்சு காட்டி உங்கள் வீட்டில் எல்லாரையும் அசத்தை மறந்துடாதீங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ்க்கு நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் ப்ரெஸ்.